வணக்கம். சரி, இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல வாழ்ந்த ஒரு சக்தி வாய்ந்த மகானை பத்தி. அவரை மூட்டைசாமின்னு கூப்பிட்டிருக்காங்க. தோல்ல ஒரு மூட்டையோட தெரிஞ்ச ஒருத்தரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஹம்.
ஆனா அந்த மூட்டையில இருந்தது அவரோட பொருள்கள் இல்லையா, தன் பக்தர்களோட பாவங்கள்னு சொல்லப்படுது. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, நீங்க சொல்ற இந்த குறிப்புகள் வந்து மூட்டசாமி தெய்வீக மூட்டை சுமப்பவர் புத்தகத்திலிருந்து எடுத்த சில பகுதிகள். நாம இன்னைக்கு பேச போறது பழனிக்கு பக்கத்துல கணக்கன்பட்டியில வாழ்ந்த சத்குரு கணக்கன்பட்டி சுவாமிகளை பத்தி தான்.
முதல்ல அந்த பேரே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, மூட்டைசாமின்னு.
ஆமா, ஏன்னா அவர் தோள்ல எப்பவுமே ஒரு மூட்டையை சுமந்துகிட்டே இருந்ததால தான் மக்கள் அவரை அப்படி கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
சரி,
ஆனா போக போகத்தான் அது வெறும் மூட்டை இல்ல, தன் பக்தர்களோட எண்ணிலடங்கா பாவங்களோட சுமையத்தான் அவர் அப்படி சுமந்துட்டிறார்னு மக்கள் உணர ஆரம்பிச்சதா இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது வந்து சும்மா ஒரு கவித்துவமான வர்ணனையா, இல்ல நிஜமாவே ஒருத்தரோட கர்மாவை அவர் எடுத்துக்கிட்டாருன்னு அர்த்தமா?
அதுதான் இதுல உள்ள ஆழமான விஷயம். இந்த குறிப்புகள் படி இது ஒரு உருவகம் மட்டும் இல்ல. அதாவது ஒருத்தரோட கர்மச்சுமைய இன்னொருத்தர் ஏத்துக்கிறதுங்கிறது ஒரு விதமான ஆற்றல் பரிமாற்றம்.
ஓஹோ,
வழிகாட்டுறதை விட பக்தர்களோட துன்பத்தைய நேரடியா உள்வாங்கிக்கிற ஒரு பெரிய ஆன்மீக சக்தி அவருக்கு இருந்திருக்கு. அதான் அவரை மத்தவங்கள இருந்து அழகுபடுத்தி காட்டுச்சு.
அப்படியா? இவ்ளோ சக்தி வாய்ந்தவர்னா பார்க்க ரொம்ப கம்பீரமா இருந்திருப்பாருன்னு நாம நினைப்போம் இல்லையா? ஆனா இங்க அவர் ஒரு சாதாரண விவசாயி மாதிரி இருந்ததா சொல்லப்பட்டிருக்கு.
உண்மைதான். ஒரு சட்டை, தோள்ல ஒரு பச்சை துண்டு, அவ்வளவுதான். பாக்குறதுக்கும் சரி, பேச்சுலயும் சரி, ஒரு கிராமத்து மனிதர் மாதிரியே இருந்திருக்காரு.
அந்த எளிமையான தோற்றத்துக்கு பின்னாலதான் மிகப்பெரிய சக்தி இருந்திருக்கு. அவரை தமிழ்நாட்டின் சாய்பாபான்னு கூட சிலர் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவரை பார்க்க வர்றவங்களோட மனச ஒரு எக்ஸ்ரே மிஷின் மாதிரி ஊடுருவி பாத்துருவாராம்.
அப்போ அவங்க குணத்துக்கு ஏத்த மாதிரி வழிகாட்டுவார், அப்படித்தானே?
ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அவர் எல்லார்கிட்டயும் பேச மாட்டாரு. சிலரை பார்க்கும்போது அவங்கள கண்டுக்காம அமைதியா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாருன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அதுதான் எனக்கு சரியா புரியல. ஒரு மகான் கிட்ட ஆசிர்வாதம் வாங்க போனா அவர் நம்மள கண்டுக்காம போயிட்டா எப்படி இருக்கும்? அந்த மௌனத்துக்கு என்ன அர்த்தம் இருந்திருக்க முடியும்?
அதுதான் அவரோட தனித்துவமான வழியா இருந்திருக்கு. ஒருவேளை அந்த மௌனம்தான் அவர் குடுக்கிற மிகப்பெரிய உபதேசமா இருந்திருக்கலாம்.
எப்படி சொல்றீங்க?
உனக்கான பதில் உனக்குள்ளதான் இருக்கு, அத நீதான் தேடணும்னு உணர்த்துறதுக்கான ஒரு வழி அது இருந்திருக்கலாம். சில சமயம் வார்த்தைகளை விட மௌனம் ஒரு ஆழமான சுய பரிசோதனையை தூண்டும், இல்லையா?
ம்.
சரிதான். அவர் ஓரிடத்திலும் இருந்ததில்லைன்னு தெரிய வருது. வயல்வெளி, மலை, சாலைன்னு எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிருக்கார்.
ஆமா, கொட்டுற மழையோ சுட்டெரிக்கிற வெயிலோ எதுவுமே அவருக்கு ஒரு பொருட்டே இல்ல. முள் பாதையில புது சர்வ சாதாரணமா நடப்பாராம்.
அதுவும் பக்தர்களோட நலனை பத்தியே முணுமுணுத்துக்கிட்டே நடந்துகிட்டே இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவரோட ஆசிரமங்கிறது ஒரு கட்டிடம் இல்ல, அவர் நடந்த பாதைகள் தான். ஆன்மீகம்ங்கிறது ஒரு தொடர் பயணம்னு அவரோட வாழ்க்கைய நமக்கு ஒரு பாடம்.
அப்போ இந்த குறிப்புகள் மூலமா நம்ம பாக்குறது, ஒரு எளிய விவசாயி தோற்றத்துல மத்தவங்களோட பாவச்சுமைகளை தாங்கி மனச படிக்கிற அற்புத சக்தியோட சில சமயம் மௌனத்தையே உபதேசமாக்கி இடைவிடாம நடந்துகிட்டே இருந்த ஒரு மர்மங்கள் நிறைந்த மகானவர்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
ஒருத்தருடைய இதயத்தை முழுமையா அறியக்கூடிய ஒரு ஞானி உங்களை சந்திக்கும் போது ஒரு வார்த்தை கூட பேசாம, ஆசீர்வாதம் கூட பண்ணாம, உங்களை கண்டுக்காம அமைதியா இந்த இடத்த விட்டு போனா அந்த பக்தருக்கு அது எதை உணர்த்தி இருக்கும்? அந்த மௌனம் அவருக்குள்ள என்ன மாதிரியான ஒரு தேடலை தூண்டி இருக்கும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.